Tea Kadai kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்கள் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தாங்க, டீ கடை வெங்காய வடை எந்த மாதிரி போடலாம் அப்படின்னு சொல்லி. இன்றைக்கி அவங்களோட ஆசையை நிறைவேற்றுற விதமாகவும் நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச வெங்காய வடையை எப்படி போடலாம் அப்படிங்கிறத பற்றியும் பார்க்க போகிறோம். வெங்காய வடை நமக்கு ரொம்ப பிடிச்சதாக இருந்தால் கூட நிறைய டீ கடைகளில் இந்த வெங்காய வடையை அவ்வளோவா பார்க்க முடியாது. அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம்.
அந்த வெங்காய வடைனாலே அந்த சுவை வந்து அந்த வெங்காயத்தோட டேஸ்ட் வந்து அந்த நல்லா நிறைய பேருக்கு பிடிக்கும். அது வந்து எங்கே போனாலும் அந்த டீ கடையில் வந்து வெங்காய வடைன்னா அது போட்டோடனே கொஞ்சம் காலியாகும். ஆனால் கடைக்காரங்க வந்து வெங்காய விலை கூடனால ஜாஸ்தி போட மாட்டாங்க. அதனால் நம்ம வீட்டில் போடும்போது இந்த மாதிரி நம்ம சொன்ன முறைகளில் நீங்கள் கொஞ்சமாக வெட்டி அப்படியே நல்லா கொஞ்சம் மாவை நல்லா தூவி நல்லா காரசாரமாக நல்லா வீட்டிலேயே நல்லா அருமையான முறையில் நம்ம சொல்லக்கூடிய முறைகளில் பொரிச்சு எடுத்து வீட்டில் சாப்பிட்டீங்கன்னா நல்லா அருமையாக இருக்கும். வணக்கம். இன்றைக்கி நம்ம டீ கடை கிச்சனில் வந்து வெங்காய வடை, டீக்கடை வெங்காய வடை, வண்ணாரப்பேட்டையில் ஒரு டீ கடை, டீ கடையில் வடை, வடையை vengaya vadai எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ இந்த வெங்காய வடைக்கு நம்ம வந்து அரை கிலோ வெங்காயம் எடுத்து எல்லாம் தோலியை நீக்கிட்டு நீட்டை வாக்கில் இந்த மாதிரி வெட்டி எல்லாத்தையும் நல்லா உதுத்து எடுத்துக்கிறணும். நல்லா பொழு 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 பொழுன்னு உதுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வெங்காயத்தை இந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாகவும் நல்லா உழைச்சி விட்றணும். அவ்வளோதான் நமக்கு மாவு இன்றைக்கி வந்து குறைஞ்ச மாவு போட்டு நம்ம ஒரு வெங்காய வடை போட போகிறோம். அதாவது வெங்காயத்தோட அளவு கூட இருக்கும், வெங்காயத்தோட டேஸ்ட்டுக்கு மாவை குறைச்சி போட்டு வெங்காய வடை போட போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி நல்லா வெங்காயத்தை பொடுசாக வெட்டி இந்த மாதிரி உதுத்து வச்சுக்கிட்டோம்னா தான் அந்த மாவு நல்லா லேசாக கோட்டிங் ஆகணும். அந்த அளவுக்கு தான் நம்ம மாவு சேர்க்க போகிறோம். இப்போ இந்த அளவுக்கு ரெடி பண்ணி வச்சுட்டு இதுக்கு தேவையான உப்பு போட போகிறோம். ஒரு அரை டீஸ்பூனு உப்பு, ஒரு பிஞ்சளவு மஞ்சத்தூள், ஒரு அரை டீஸ்பூனு பெருங்காயத்தூள், ஒரு அரை டீஸ்பூனு சீரகம். பெருஞ்சீரகம் போடணும்னாலும் போட்டுக்கலாம், அதாவது ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். நான் இப்போ இதில் சேர்க்கலை. தனி மிளகாத்தூள், காஷ்மீரி மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூனு. அது கலரும் நல்லா அது ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. அது கலருக்கும் நம்ம காரத்துக்கு கொஞ்சம் பச்சை மிளகா சேர்க்க போகிறோம். பச்சை மிளகா காரத்துக்கு தகுந்தாப்புல நான் ஒரு 2 பச்சை மிளகாய் நல்லா பொடுசாக வெட்டி அதில் சேர்த்துருக்கேன். இஞ்சி துண்டு நல்லா நீள வாக்கில் நல்லா பொடுசாக நைஸாக வெட்டி அதை ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 கிராம்லேருந்து 15 கிராம் இருக்கும். அதையும் நல்லா இந்த மாதிரி நீள வாக்கில் நல்லா நைஸாக வெட்டி சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை ஒரு பொடி கருவேப்பிலையாக ஒரு 3 கொத்தை உருவி உள்ளே சேர்த்துருங்க. மல்லித்தலை கொஞ்சமாக அதையும் பொடுசாக முணுக்கி உள்ளே சேர்த்துருங்க. சேர்க்க வேண்டிய பொருள்லாம் சேர்த்தாச்சு. மாவு மட்டும்தான் சேர்க்க போகிறோம். மாவு சேர்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு தடவை நல்லா இந்த வெங்காயத்தோட நல்லா கலந்து விட்ருங்க. அந்த வத்தல் பொடி எல்லாமே நல்லா உப்பு எல்லாமே இதில் நல்லா செட் ஆகட்டும். அந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு விட்ருங்க ஒரு தடவை. இப்போ மைதா மாவு ஒரு நிறைய நிறையா அந்த டேபிள் ஸ்பூனில் நிறைய நிறையா 3 ஸ்பூனு டேபிள் ஸ்பூனில் அப்படியே நிறைய நிறைய 3 ஸ்பூன் போட்டாச்சு. அரிசி மாவு அதே மாதிரி 2 டேபிள் ஸ்பூனு நிறைய நிறையா பச்சரிசி மாவு. இப்போ அவ்வளோதான், நம்ம மாவு சேர்த்தாச்சு. இந்த மாவை வந்து தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். ஏன்னா அந்த வெங்காயத்தில் தண்ணி கொஞ்சம் இறங்கிக்கிட்டே இருக்கும். அந்த தண்ணியே இருக்கிற தேவைப்பட்டால் மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். இல்லைன்னா இந்த இருக்கிற வெங்காய தண்ணியிலேயும் நல்லா அந்த மாவு நல்லா ஒட்டுற அளவுக்கு பிசைஞ்சு விட்டுக்கோங்க. நல்லா இப்படி பிசைஞ்சு விட்டாலே அது நல்லா அந்த மாவு ஊறாமே நல்லா அதில் இதாயிரும், ஒட்டிக்கும். இன்றைக்கி நம்ம அதை கடல மாவு எதுவும் சேர்க்கலை. கடல மாவு வேணும்னா அந்த டைமில் நம்ம எவ்வளோ சொன்னோமோ அதெல்லாம் நீங்கள் கடல மாவு சேர்த்துக்கலாம். மைதா மாவை நிப்பாட்டிட்டு கடலை மாவு சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு வந்து மாவு போட்டு நல்லா கலந்தாச்சு. இப்போ கொஞ்சம் உதிரியாக இருக்குது. இது வந்து நம்ம தட்டி போடுற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்குவோம். தண்ணி சேர்த்திங்கன்னா ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அப்படி லேசாக தெளிச்சுக்கோங்க. தெளிச்சுட்டு இப்போ ஒரு தடவை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ அந்த லேசாக தண்ணி தெளித்து நல்லா இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சுக்கிறணும். இந்த அளவுக்கு இருந்தாலும் போதும். அந்த மாவு வந்து லேசாக ஒட்டியிருக்கும், அந்த அளவுக்கு தான் இருக்கணும். அப்போ தான் நமக்கு அந்த வெங்காயத்தோட டேஸ்ட் முழுமையாக நமக்கு கிடைக்கும். மாவு வந்து சும்மா ஜஸ்ட் அதில் வந்து ஒட்டுற அளவுக்கு நம்ம அந்த வெங்காய வடைக்கு அந்த மாவு ரெடி பண்ணி இந்த வெங்காயம் ரெடி பண்ணுற விதம் அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து வெங்காய வடையை சுட்டெடுக்க போகிறோம். அதுக்கு எண்ணெயோட சூடு பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கணும். அதாவது நம்ம வெங்காய வடை போடும்போது சூடு நல்லா ஜம்முன்னு இருக்கணும். அப்புறம் வந்து அதை கொஞ்சம் மீடியமுக்கு மாற்றிடுங்க. ஏன்னா அப்படி கொஞ்சம் பொறுமையாக வேகணும். ஏன்னா அந்த வெங்காயம் வந்து மேலே வந்து பிறகு வெந்துடும், கருத்துரும், உள்ளுக்க வேகாது. அதனால் போடும்போது என்ன சூடாக இருக்கணும். அப்புறம் வந்து மீடியத்துக்கு மாற்றிட்டு அப்புறம் ஒன்று போல் வேக வச்சுருந்தீங்கன்னா அருமையாக வந்துடும் வெங்காய வடை. அந்த மாதிரி மாவு எடுத்து ஒரு சின்ன உருண்டைகளாகவே போடுங்க. வீட்டுக்கு தக்கன சின்ன உருண்டைகளாக போடுங்க. இப்படி லேசாக இப்படி ரொம்பையும் அழுத்தாமல் ஒரு நாக்கில் போட்டு இப்படி பெற விரல வச்சு லேசாக ஒரு அப்படியே ஒரு அமுக்கு அமுக்கி அப்படியே நைஸாக உள்ளே போட்டுருங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம போட்டாச்சு. எண்ணெயில் போட்ட உடனே இந்த மாதிரி இந்த முத போட்டதெல்லாம் கொஞ்சம் லைட்டாக வெந்து கொஞ்சம் நுரம் அடங்கிரும். அதை அப்படியே லைட்டாக புரட்டி விட்டுக்குவோம். ஆரம்பத்திலேயே நம்ம வெங்காய வடையில் கரண்டியை போட்டுறாதீங்க. ஏன்னா வெங்காயம் வந்து லைட்டாக அந்த மாவு பிடிச்சி தான் இருக்கும். முதலே கரண்டி போட்டோம்னா எல்லாமே உடஞ்சி போயிடும். அதனால் கொஞ்சம் ஒரு நிமிஷம் 1.5 நிமிஷம் வேக விட்டுட்டு புரட்டி விட்டோம்னா சரியாக இருக்கும். இப்போ நல்லா அப்பப்போ கொஞ்சம் புரட்டி விட்டு பொறுமையாக வேக வச்சு எடுத்துக்குவோம். இப்போ நல்லா இந்த சைடெல்லாம் வெந்து இந்த அளவுக்கு பபுள்ஸ் எல்லாம் அடங்கிருச்சு. நுரை இந்த அளவுக்கு அடங்கிருச்சு. இந்த அளவுக்கு நுரை அடங்கினாலே நம்ம இதை எடுக்க ஆரம்பிச்சிடலாம். 3 தயாராகிருச்சு. இப்போ தயாராகும்போது நம்ம எடுத்துடலாம்.
இப்போ நமக்கு ஒரு அருமையான டேஸ்ட்டில் டீ கடை வெங்காய வடை தயாராகிருச்சு. இது தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த இடத்துல முக்கியமாக 2 டிப்ஸ் சொல்ல வேண்டி இருக்குது. முதலாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெங்காய வடையை பொறுத்தளவுக்கு போட்டு முடித்த உடனே நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அதனால் நீங்கள் சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா சூடாக போட்டு உடனே சாப்பிட்ருங்க. அப்போ தான் நல்ல மொறுமொறுப்போடு இருக்கும். அதோட இந்த வெங்காய வடையை பொறுத்தளவுக்கு எப்போவுமே எண்ணெய் கொஞ்சம் குடிக்கிற மாதிரி தான் தெரியும். அதனால் நீங்கள் வீட்டில் போடும்போது நல்ல எண்ணெயாக வாங்கி யூஸ் பண்ணி போட்டு சாப்பிடுங்க.
இப்போ நல்லா நம்ம வெங்காய வடை நல்லா அதிகமான வெங்காயம், குறைஞ்ச மாவு, நல்லா சின்ன சின்ன உருண்டைகளாக போட்டு நல்லா அருமையாக வெந்து உள்ள வரைக்கும் நல்லா வெங்காயமும் அந்த லைட்டாக மாவும் நல்லா வெந்து அருமையாகவும் அப்படியே ஆவி பறக்க அருமையாக வெந்திருக்கு. எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்ப்போம். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் தயார் பண்ணி சாப்பிட்டு எப்படி வந்ததுன்றதை நம்ம கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.